இந்த புத்தக முகவரி புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். செல்ல கணபதி அண்ணனும் டாக்டர் அண்ணாமலையும் இந்த புக்கை ரிலீஸ் பண்றதுக்கும் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. மற்ற தலைவர்கள் பல்வேறு சங்கங்களிலிருந்து வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கூட்டம். இது வந்து ஒரு நாராயணன் ஏற்பாடு பண்றப்ப கேட்டேன், இது என்ன நன்றி தெரிவிக்கிற கூட்டமான்னு, இல்லை ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது, தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம். எனக்கே புரியல, நான் இருபத்தாறு வயசுல இருக்கப்ப இதுக்கு தலைவராக இருந்தேன். இப்போ எனக்கு அறுபத்தி ஒன்பது வயசு. நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் நான் இந்த மேடையில பேசுனேங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லக்ஷ்மி சீகல் சுப்பிரமணியன் செட்டியார் தான் நான் எப்பவும் ஞாபகம் வச்சுக்குவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நீங்க தலைவர் யாரை போடலாங்கிறப்ப திடீர்னு அவங்க எந்திரிச்சு, நான் அங்கே பின்னாடி உட்கார்ந்துருந்தேன். அதாவது பண்ணுவாங்க, நீங்க தான் தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை நீங்கெல்லாம் பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க, தலைவராக இருக்கணும், நாங்களாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்க தான் இருக்கணும்னு சொல்லி ஆக்குனாங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஒரு கட்டாய சூழ்நிலையில ஒத்துட்டேன். பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது என்னன்னா, நம்ம முதல் தலைவராக இருந்த சங்கம் நல்ல முறையிலே நாற்பத்தி மூணு வருஷமா தான் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். பொதுவா இப்ப எல்லா நகரத்தார் சங்க தலைவர்களும் இங்க இருக்கு இங்க இருக்கிறதுனால நம்ம நகரத்தாருக்குன்னு பேரு போன ரெண்டு குணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து நாணயம், இன்னொன்னு நம்பிக்கை. இந்த ரெண்டு குணங்களையும் நம்ம பொதுவா நம்மளுடைய இளைஞர்களிடையே நாம் பாதுகாக்க வேண்டும், அதை வளர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்க வேண்டும். ஏன்னா என்ன பண்ணலாம் நகரத்தார் சங்கங்கள்ல, எப்படி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப நிறைய திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்றாங்க. இருந்தாலும் நம்முடைய இளைஞர்களை இந்த நாணயம் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ, அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணணும். ஆனா முக்கியமா நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, நம்ம பெரியவங்க எல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் அவங்க கத்துக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாரும் நம் நம்பிக்கையா நாணயமா நடந்துக்கிட்டோம்னா இளைஞர்களும் நம்மை பார்த்து அதை வர பின்பற்றுவார்கள். நம் சமூகமும் தொடர்ந்து அதுக்கு ஒரு மரியாதையோடு இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாக நம்ம நகரத்தார் சங்கங்கள் எல்லாம் இது வந்து ஆரம்பிக்கிறப்ப என்கிட்ட கேட்டாங்க, அது மாதிரி ஒரு ஒரு ஸ்பெசிபிக் கம்யூனிட்டி பேஸ்டு ஆரம்பிக்கிறோமே, இதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. நான் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, நம்ம நகரத்தார்கள் நல்ல ஒரு சமூகமாக இருந்தால் அது நாம் நாட்டுக்கு செய்யும் ஒரு சேவைன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், புதுக்கோட்டை மாநாட்டில் கூட சொன்னேன், நம்ம வந்து நாணயமானவர்களாக இருந்து நம்பிக்கையானவர்களாக இருந்து அதுவே நாம வந்து இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவை.
அஹ், சம்பாதிக்கிற பணத்துல ஒரு முப்பது சதவீத வரி கட்டிடுங்க, மீதியை வச்சு கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம சமூகத்துல நிறைய அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். நம்ம இளைஞர்களிடையே நாம் ஊக்குவிக்க வேண்டும். ஆனா ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதை எல்லா இடங்கள்லையும் நம்ம வற்புறுத்தணும். ஏன்னா ஒன்பது கோயில்லையும் சரி, நகர்த்தார் சங்கங்கள்லையும் சரி, ஒரு ஒற்றுமை ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியமா வேண்டியது இருக்கு. அது கொஞ்சம் குறைச்சலா இருக்குன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு நம்மால் முடிந்த அளவு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அஹ், இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த தலைவர் நாராயணன் அவர்கள் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.